தீபாவளி ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். மைதாக்கு பதிலாக நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அரை கப் ரவை எடுத்துக்கோங்க. பால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்நட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கேஷ்நட் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்பத்துக்கு நல்லாயிருக்கும். தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பால் ரவை மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்க, அதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பால் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். நல்லா மாவு மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் வறுத்த கேஷ்நட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தவா எடுத்துக்கோங்க. மினி தவா எடுத்திருக்கேன். மினி தோசை தவாங்க அது. அப்போ தான் சூடாக வசதியாக இருக்கும். நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம், அது ரொம்ப எண்ணெய் பிடிக்கும். இதில் பண்ணினா எண்ணெய் கம்மியாக தான் அப்சர்வ் பண்ணும். இப்போ தோசை மாதிரி பண்ண வேண்டியது தான். அதை குட்டி குட்டி பேன் கேக் மாதிரி வரும். இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராஸாக பண்ணாதீங்க, அதை ரவுண்டுக்குள்ளே வர மாதிரி பார்த்துக்கோங்க. சீக்கிரம் வெந்துடுது. திருப்பி போட்டுடலாம். அப்பத்துக்கு கரைச்சி வச்ச மாவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அப்பம் வரும். இந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு திருப்பி போட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு திருப்பி போடுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. ஒரு சுவையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபி எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.